உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சுறுசுறுப்பு, அறிவுபூர்வமான தெளிவான உங்களுடைய அணுகுமுறை, அதே போன்று எதற்கும் அஞ்சாமை கலங்காமை, எந்த ஒரு இடத்திலையும் அப்படியே புன் சிரிப்புடன் பிரச்சனைகளை கடந்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, எல்லோரையும் நண்பர்களாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான திறமைகள் படைத்த உங்களுக்கு இந்த குரு பயிற்சி, வக்கர குரு பயிற்சி பலன்கள் என்ன சொல்கிறது? நல்ல தசாபுத்திகள் நடக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தேவையற்றவர்கள். ஆக தசாபுத்திகள் கெட்டு இந்த வரக்கூடிய இந்த நான்கு மாத காலங்களிலே ஏதாவது நமக்கு சாதகமான பலன்கள் இருக்காதா என்று ஏங்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருக்கும். ஏனால் கோச்சாரம் என்பது வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு பயன்படும், அவ்வளவுதானே ஒழிய நமக்கு நிரந்தர வருமானம் உள்ளவர்கள், நிரந்தரமான தொழில் போய் நல்லா போயிட்டு இருக்கிறவங்களாம் அந்த வீடியோ வீடியோ வந்து பார்க்க மாட்டாங்க. வாய்ப்புகள் என்பது இப்போது பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு விரைய ஸ்தானத்தில் இருந்தது. இப்போதைக்கு எங்கே இருக்குது? பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யும்? பொதுவாக பத்தாம் ராசிக்கு பத்து பன்னிரெண்டில் இருந்தது, இப்போ லாபத்துக்கு வருது. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு எஃபோர்ட் போட்டிருப்பீங்க இல்லையா தொழிலுக்காக, அந்த தொழிலுக்கு உண்டான முன்னேற்றமும் லாபகரமானதாகவும் இப்போதைக்கு அது இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி ஏழுக்குடையவன் ராசிக்கு ஏழுக்குடையவன் பனிரெண்டிலிருந்து மனைவி, கணவன், உறவினர்கள், நண்பர்கள் அவர்களால் விரைய விரயங்களை சந்தித்து கொண்டிருந்த நீங்கள் இப்போ லாபத்தை சந்திப்பதற்குண்டான வாய்ப்பு. நண்பருக்கு பணம் கொடுத்தேன், இதை தர்றேன் அப்படின்னாரு, இன்ட்ரெஸ்ட் தரேன்னாரு, அதுவும் கொடுக்கல, அசலையும் திருப்பி கொடுக்கல. ஏன்னா அவர் தொழில் ஆரம்பித்து ஓடி இருக்காது. இப்போ அது வந்து உங்களுக்கு லாபகரமாக வருங்கிறது ஒன்று. அதே மாதிரி இந்த ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்பது நாம் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் எழுதி, அதே மாதிரி நம்முடைய வேலைகளை வந்து ரொம்ப நேர காலங்கள் பார்க்காமல் தன்னுடைய மேலதிகாரிகள் மெச்சும் வண்ணம் நாம் செய்த வேலைக்கு உண்டான அந்த இன்க்ரிமெண்ட், பெனிஃபிட், லாபம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். எப்போதுமே உழைக்காமல் நமக்கு எதுவுமே வந்து ஒட்டாது. உழைத்தும் அதனால் எந்த பலனும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலை பார்த்து பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலம் இந்த குரு பெயர்ச்சி. இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ ப்ரமோஷனோ லாப மேன்மைகள் தொழிலதிபர்களுக்கு வரும்பொழுது என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு வரும் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகமில்லை.
அதே நேரத்தில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பார்வைகள் உண்டு. குருவுக்கு ஐந்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். இப்போ இந்த இடத்துல இருந்து இப்படி நகர்ற மாய தோற்றத்தின் மூலம் இந்த இடத்துல அதுக்கு நகர்ந்து இந்த நட்சத்திர சாரங்கள் வரும்பொழுது இதனுடைய ரேஷியோ பார்வையெல்லாம் வேறுபடும் இல்லையா நகரும் பொழுது. அந்த மாதிரி பாவகத்தை மூன்றாம் பாவகத்தை பார்ப்பதால் ராசிக்கு மூன்று. புரியுதுங்களா? ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். உங்கள் ராசிக்கு உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதலில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்றால், உங்களுடைய மிருகசீரிட நட்சத்திரமா, திருவாதிரை நட்சத்திரமா, புனர்பூச நட்சத்திரமா, உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு விஷயம். அது உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதானால் நீங்கள் இந்த வீடியோவை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். என் போன்ற சக ஜோதிடர்கள் போட்டு போடக்கூடிய வக்கிர குரு பெயர்ச்சி வீடியோ உங்களுக்கு அவசியமற்றது. உங்களுக்கு திசாபுத்திகளும் தற்சமயம் கெட்டு கோச்சார ரீதியில் ஏதாவது நமக்கு சனி பெயர்ச்சி, அஷ்டம சனியிலிருந்து வெளியே வந்தோம், ராகு கேது பெயர்ச்சிகள், ராகு பத்திலும் நாலில் கேதுவும் இருக்கிறது. இப்பொழுது இந்த குரு பதினொன்றாம் பாவத்தை டச் பண்ணும் பொழுது இது சில மாற்றங்கள் நமக்கு நல்லதாக இருக்கிறதா கெட்டதாக இருக்கிறதா என்று அது வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு சில பல முயற்சிகள் எடுத்திருப்பார்கள். வியாபாரம் செய்ய வேண்டும், தொழிலை மேம்படுத்த வேண்டும், ஒரு டீலிங் போய் பேசி இன்னும் முடிவு வராமல் இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இது வந்து பெரிய வரப்பிரசாதமான காலம். ரியல் எஸ்டேட் என்பது ஒரு ஒரு வியாபாரம் நடந்தால் கோடீஸ்வரன். அந்த வியாபாரம் எதுவுமே நடக்கலைன்னா தெருக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம், ஏன்னா மிகச்சிறந்த மீடியேட்டர்ஸ் யார் அப்படின்னா மிதுன லக்கணம் மிதுன ராசி, கன்னி லக்கணம் கன்னி ராசி. அப்போ அவர்களுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவை பயன்படுத்தி வருமானத்தை ஈட்டக்கூடியவர்கள். அந்த அறிவை பயன்படுத்தி ஒரு நாலு டீலிங் போய் ஒரு டீலிங் முடிஞ்சாலே ஒரு ஒரு கோடி ரூபா நமக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது இப்பொழுது எடுங்கள் முயற்சியை, உங்களுடைய எஃபோர்ட் இப்போ போடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் முதல் போடலை, எதுவும் பண்ணல, இங்கேருந்து ஒரு பொருளை இங்கே கை காட்டுறீங்க, இது வரைக்கும் காட்டிக்கிட்டு இருந்தீங்க, அதில் உங்களுக்கு அலைச்சல் தான் மிச்சம். ஒரு சிலர் மிதுனராசி மனைவிமார்கள்லாம் சொல்லுவாங்க, சார் டெய்லி பெட்ரோல் போட்டு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் வண்டியிலே போகிறார் சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. நீங்கள் ரியல் எஸ்டேட்டான்னு சொன்னீங்க, புரோக்கரான்னு சொன்னீங்க, ஆமாங்கன்னு சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, அது எப்போ சார் வெற்றி கிடைக்கும்? அதானே நீங்கள் யார் என்பதை எங்களால் அறிய முடியும். அவங்க உங்கள் மூலம் உங்களுடைய முயற்சிக்குண்டான வெற்றியை எப்பொழுது நீங்கள் அடைவீர்கள் என்று இதுதான் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு பயன்படும்.
இந்த குரு பெயர்ச்சி இந்த நூற்றி இருபது நாளில் ஒரு வியாபாரம் முடியும், ஒரு டீலிங். அதே மாதிரி முயற்சி எடுத்திருக்கக்கூடிய கலைஞர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி மாணவர்கள், என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறதுன்னு தெரியாமல் மாணவ மாணவிகள், அவர்களுக்கு இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றிகரமானதாக முடியும். அதே மாதிரி மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு எப்போதுமே முயற்சி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அந்த குரு பார்ப்பதால் ஜாதகத்தை பார்த்து எந்த மாதிரி முயற்சிகள் எடுத்தால் வெற்றி கிடைக்கலாம்னு அதில் தான் தெரியும். டிக்ஷனரியே அங்கே இருக்குது. ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்கணம், எந்த மாதிரி எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிறது, என்ன தொழில் செய்யணும், அதெல்லாம் அதை பார்த்துக்குங்க. ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஆண் பெண் மிதுன ராசிக்காரர்களுடைய முயற்சி திருவினையாக்கும். ஒரே வரியில் முடிச்சுக்கலாம். என்ன மாதிரி முயற்சி என்பதெல்லாம் ஜனனகால ஜாதகத்தை வைத்து தீர்மானிக்கலாம், லக்கணத்தையும் ராசியும் வச்சு. அப்போது அது நமக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதாங்கிறது தசாபுத்தியை வச்சு ஃபைனல் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சும்மா நான் பாட்டுக்கு கோடி கோடியாகி வரும், நாலு மாதம் கழித்து நான் எனக்கு போடுவீங்க, எங்கேயோ நீங்கள் கோடி கோடி ரூபாயாக வருதுன்னு சொன்னீங்க, ஒன்றுமே வரலையேன்னு கமெண்ட்ஸில் போடுவீங்க. ஆக அழகாக அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது ஐந்தாம் வீடு, ராசிக்கு ஐந்தாம் வீட்டை குரு தன்னுடைய பார்வையால் பார்ப்பதால் ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் இல்லை என்று ஏங்கியவர்கள், குழந்தை பெற்றுக்கொள்ளலாமா என்று காத்திருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி குழந்தைகளுக்காக ஏதாவது உயில் எழுதி வைக்கலாமா, குழந்தைகளுக்காக பசங்களை வந்து படிக்க வைக்கலாமா, என்ன படிக்க வைக்கலாம், இது மாதிரி இருந்து. ஏன்னா எல்லா தரப்பும் இருப்பாங்கல்ல, பாட்டியிலேருந்து அப்பாவிலேருந்து அண்ணன்லேருந்து சித்தியிலேருந்து தங்கை தம்பி குழந்தைகள் வரைக்கும் இந்த மீனராசி இதில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆக அந்த ஐந்தாம் பாவகத்தை பார்க்கறதுனால ஒருத்தர் வெளிநாட்டிலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, பூர்வீகமே போயிடலாமா, பூர்வீகத்தில் போய் செட்டில் ஆகலாமான்னு இருக்காருன்னா அவருக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆகும். ஐந்தாம் இடம் என்பது நம்மளோட ட்ரீம், கனவு காணக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் என்பது நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட இந்த பாக பிரிவினை செய்யாமல் இருந்தக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னா அதை செய்யக்கூடிய காலம். பூர்வீகத்தில் கொஞ்சம் ரெனோவேஷன்ஸ்லாம் பண்ணி கொஞ்சம் அங்கே ஏதாவது விவசாயங்கள் இருக்குது, கொஞ்சம் தென்னை மரம்லாம் வச்சு விடலாம், இப்போ வைக்கலாம். காலம் அறிந்து செயல் செய்யணும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது குருபலன், குருபலன் சொல்கிறீங்கல்ல, குருபலம் என்பது வந்துங்க உங்களுடைய ராசிக்கு குரு வந்து ரெண்டாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒம்பது பதினொன்றில் இருந்தால் குருபலன் நினைக்கிறீங்க. அப்போ குருபலன் இல்லாமல், இப்போ எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது குருபலனும் இல்லை.
அப்போ அப்போ இது என்ன, இது எப்படி நடந்தது? அப்போது என்னுடைய ராசிக்கு பன்னெண்டில் குரு இருந்தது, சரிங்களா? அப்போது இந்த காலகட்டங்களில் எனக்கு திருமணம் நடக்குது. இதுக்கு என்ன காரணம்? மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி வக்கரம் இப்படியெல்லாம் ஆகும்பொழுது அதனுடைய பார்வையை வச்சு கணக்கெடுக்கணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குரு பதினொன்றுக்கு வந்துருச்சு. இது குரு பலன் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்த்துருது. இப்போ மிதுன ராசிக்காரர்கள் வரன்களை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அப்போ அவங்களுக்கு இதுதான் சரியான காலம். ஒரு சரியான புரோக்கர்ஸை பார்க்குறது, திருமண அமைப்பு. எங்களுடைய ஆலயம் மேட்ரிமணி இலவசமாக தான் சேவை பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது ரோட்டரி மேட்ரிமணி இலவச சேவையாக துவங்கியிருக்கோம். உங்கள் ஜாதகத்தெல்லாம் கொண்டு வந்து ஆண் பெண் ஜாதகத்தெல்லாம் பதிவு செய்யுங்க. இந்த மாதிரி நேரங்களில் நாங்கள் உங்களுக்காக இதை விளம்பரப்படுத்தி சீக்கிரமாக நல்ல வரனை அமைச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி மேக்ஸிமம் பொருத்தம் இருந்ததுன்னா பொருத்தம் பார்க்குறதுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. நோ மேட்சிங்னா பணமே வாங்குறதில்ல. எனக்கு மன நிறைவாக இருந்தால் மட்டும் ஒரு சொற்ப தொகையை வாங்கி கொண்டு உங்கள் மணமக்கள் உங்கள் ஆணுக்கோ பெண்ணுக்கோ நல்ல வரனை நாங்கள் பொருத்தம் பார்த்து தர்றோம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்பது சொந்த பந்தங்கள், உறவுகள், நட்பு வட்டாரங்கள். அதே மாதிரி திருமணத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், உறவுகளோட ஒன்றாக சேரலாம், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு அது அற்புதமான காலம். இந்த ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கனவுகள் நனவாகும். அதே மாதிரி உறவுகள் நீடிக்கும். உறவினர்களால் உங்களுக்கு மேன்மை உண்டு. அதே மாதிரி அந்த அஷ்டம சனி விலகி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறாரு. ராகு பத்தில் இருப்பது நன்மை, கேது நான்கில் இருப்பது ஒரு சில உடல் ஹெல்த் இஷ்யூஸ், அவ்வளவுதான். எனவே நேயர்களே, இது போன்று அடுத்த பொது பலன்கள் மிதுனராசி வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.